மகாபாரதம் உலகிற்கு உணர்த்தும் மகத்தான நவரத்ன கருத்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தன்னிகரற்ற புராண கதைகளையும் புத்தி புகட்டும் நல் நூல்களையும் தன்னகத்தே பெருமளவில் கொண்டுள்ள ஓர் அரிய மொழியாகும். மனித வாழ்வின் பல்வேறு வகையான கூறுகளை இராமாயணம், மகாபாரதம் என்ற இரு இதிகாசங்கள் விளக்கும் வண்ணம் உள்ளன. எது நல்லது எது தீயது என்பதை இந்த மனித உலகிற்கு புரிய வைக்கும் அளவிற்கு இவ்விரு இதிகாசங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இவ்வகையில் சுமார் 5 லட்சம் வசனங்களை உள்ளடக்கிய மகாபாரதம் கூறும் நீதி 9 கதாபாத்திரங்களை சுட்டிக்காட்டி இதோ 9 வாக்கியங்களில். இதுவரை நமது that's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 1. உங்கள் குழந்தைகளின் நியாயமற்ற கோரிக்கைகள் மற்றும் ஆசைகளை நீங்கள் சரியான நேரத்தில் கட்டுப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் ஆதரவற்றவர்களாகி விடுவீர்கள். கௌரவர்கள். 2. நீங்கள் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் அநீதியை ஆதரித்தால் உங்கள் பலம், ஆயுதங்கள், திறமைகள், ஆசிகள் அனைத்தும் பயனற்றதாகிவிடும். கர்ணன். 3. உங்கள் பிள்ளைகள் அவர்கள் அறிவை தவறாக பயன்படுத்தி மொத்த அழிவை ஏற்படுத்திவிடும் அளவிற்கு அவர்களது செயல்பாடுகள் அமையும்படி விட்டுவிடாதீர்கள். அஸ்வத்தாமா. 4. அறமற்ற அநியாயக்காரர்களிடம் அதிகாரத்திற்கு பணிந்து ஏற்க வேண்டும் என்பதற்காக எவ்வகை வாக்குறுதியையும் ஒருபோதும் கொடுக்காதீர்கள். பீஷ்ம பிதாமகர். 5. செல்வம், பதவி, அதிகாரம் மற்றும் தவறு செய்பவர்களின் ஆதரவு ஆகியவற்றின் துஷ்பிரயோகம் இறுதியில் மொத்த அழிவுக்கு வழிவகுக்கிறது. துரியோதனன். 6. ஒரு குருடனிடம் அதிகார கடிவாளத்தை ஒருபோதும் ஒப்படைக்காதீர்கள். அதாவது சுயநலம், செல்வம், பெருமை, அறிவு, பற்று அல்லது காமத்தால் குருடனாக இருப்பவர் அது அழிவுக்கு வழிவகுக்கும்.
திருதராஷ்டிரன். 7. அறிவுடன் ஞானமும் இறைவன் துணையும் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். அர்ஜுனன். 8. வஞ்சகமும் சூதும் உங்களை எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றிக்கு அழைத்துச் செல்லாது. சகுனி. 9. நீங்கள் நேர்மையான நெறிமுறைகள், நீதி மற்றும் கடமையை வெற்றிகரமாக நிலைநிறுத்தினால் உலகில் எந்த சக்தியும் உங்களுக்கு தீங்கு செய்யாது. யுதிஷ்டிரர். இவ்வுலகில் நல்லவர்கள் துரோகிகளால் ஏமாற்றப்பட்டு துன்புறுவது போன்ற ஒரு நிலையும், தீயவர்கள் மற்றவர்களின் உடைமைகளை அபகரித்து துரோகம் செய்து செல்வ செழிப்பில் மகிழ்ச்சியுடன் வாழ்வது போன்று ஒரு மாயத் தோற்றம் உருவானாலும் அவை நீடித்து வராது. வாய்மையே வெல்லும். தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், ஆனால் மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற கருத்து வலியுறுத்தப்படுகிறது. That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.